இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் கூமா காட்டோக். பொதுவாக ஒரு வீட்டில் ஒருத்தவங்க இறந்து போக போகிறாங்க அப்படின்னாலோ இல்லை ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது அப்படின்னாலோ அதோட அறிகுறி முன்கூட்டியே தெரியும்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இதே ஒரு பின்புலத்தை கொண்டது தான் இந்த கூமா காட்டோக். இந்த கூமா காட்டோக்கை மரணத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு ஈவில் என்டிட்டி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது ஒரு வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க வீட்டுக்கு இந்த கூமா காட்டோக் கண்டிப்பா போகுமா. அப்படி அது வர சமயத்துல இவங்க தெரியாம கதவை திறந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள அது நுழைஞ்சிடும்னு சொல்லப்படுது. இப்படி நுழைஞ்சா அந்த வயசானவங்க சீக்கிரமாவே இறந்து போயிடுவாங்களாம். இதனாலேயே பிலிப்பைன்ஸ்ல இருக்க கிராமங்கள்ல இந்த கூமக்காட்டோக்கு வயசானவங்க ரொம்பவே பயப்படுறதாகவும் சொல்லப்படுது. இந்த கூமக்காட்டோக் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே ஒரு உருவமாகவும் இருக்காதாம், மூன்று உருவங்களா இருக்குமா. அதாவது ஒரு பெண், இரண்டு வயதானவர்களா இவங்க வருவாங்களாம். மேலும் ஒரு பெரிய கருப்பு கலர் போர்வையை ஃபுல்லா கவர் பண்ணிட்டு தான் இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கூமக்காட்டோ கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அது ஒரு ஈஸி வேன்னு சொல்றாங்க. அதாவது அது கதவை தட்டும் போது திறக்காம இருந்தாலே இது கிட்ட இருந்து தப்பிச்சிடலாமா. ஒரு ஒட்டுமொத்த கிராமமே இந்த கூமக்காட்டோவை நினைச்சு ரொம்பவே பயத்துல இருப்பாங்களாம். அதாவது ஒரு கிராமத்துல ஒரு நோய் தாக்குது அப்படின்னா அந்த டைம்ல நிறைய பேர் கண்களுக்கு இந்த கூமக்காட்டோக் தெரியுமா. இப்படி தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல மரணங்களோட எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அந்த ஊர் மக்கள் கிட்ட இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இது கதவை தட்டும் பொழுது திறக்க கூடாது அப்படின்னு. ஆனா எப்பவுமே ஒருத்தங்களால இந்த மாதிரி அலர்ட்டா இருக்க முடியாதுல்ல, அதுக்காக இவங்க ஒரு விஷயத்த கடைபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கதவை தட்டுறவங்க தாவு போ அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டணுமா, அப்படின்னா நான் மனுஷன் வந்திருக்கேன் அப்படின்னு அர்த்தமா. இப்படி சொல்லி கதவை தட்டினாங்கன்னா இந்த பக்கம் இருக்கவங்க கதவை ஈஸியா திறந்துருவாங்களாம். சரி, ஓகே, இந்த தாவு போ அப்படின்ற ஒரு வேர்டை ஈவில் என்டிட்டினால சொல்ல முடியாதா அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்மளுக்கு வரும். இங்க இருக்கிற மக்களின் நம்பிக்கைகள் படி இந்த ஈவில் என்டிட்டி பேசவே பேசாதான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு சில பேர் இந்த கூமோட்டோ கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க வீட்டினுடைய கதவுல சிலுவை சிம்பிளை வந்து வச்சிருப்பாங்களாம். இப்படி வச்சா அந்த கூமாக்காட்டோ அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே வராது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க நம்பினாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற கிராமங்கள்ல முன்னொரு காலத்துல காட்டேரிக்கு பயந்து கதவுல இன்று போய் நாளை வா, இல்ல ஓம் அப்படின்ற ஒரு வாசகத்தை எழுதி அல்லது ஒட்டியும் வைப்பாங்களாம். அதே மாதிரி தான் இங்க இருக்க மக்கள் ஈவில் என்டிட்டி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக கதவுல சிலுவை சிம்பலையும் வச்சிருக்காங்களாம். இந்த கிராமத்துல லைட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்த கூமக்காட்டோடைய பயம் படிப்படியா குறைஞ்சதாகவும் சொல்லப்படுது. இப்போ இது ஒரு நம்பிக்கையாக மட்டும்தான் அந்த இடத்துல பார்க்கப்பட்டு வருது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.